எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இனி வந்து காலையில் விகாஸ் தம்பிக்கு என்னென்ன லஞ்சு செய்கிறேன், என்ன டிஃபன் செய்கிறேன் அப்படிங்கிறது வந்து தான் வீடியோ ஆரம்பிக்க போகிறேன். 2 நாளாக என்னால் வீடியோ போடவே முடியலைங்க. ஏன்னா கொஞ்சம் உடம்புக்கு டயர்டாக இருந்துச்சு, அதனாலே வீடியோ எதுவும் எடுக்கல. சரி கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்றத விட்டுட்டேன். ஏன்னா மஞ்சள் வந்து வைக்கிறது காட்டில் எல்லாம் ஆளுங்க வேலைக்கு வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு சமைச்சு போடணும், கொஞ்சம் நிறைய வேலை, காட்டு வேலை, அதை பார்த்துக்கிட்டே என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் 2 நாளாக வீடியோ போடல. நீங்கள் கட்டாயமாக ஏன் வீடியோ வரல வீடியோ வரலன்னு கேட்பீங்க, அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம போய் நம்ம விகாஸ் தம்பிக்கு செய்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் வந்து விகாஸ் தம்பிக்கு வந்து தோசை தாங்க. ஊற வச்ச கொண்டக்கடலை ஒரு கப்புனா அரை கப்பு பச்சரிசி சேர்த்திக்கங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சீரகம். நான் பச்சை மிளகா போட்டேன், நீங்கள் தேவைப்பட்டால் வரமிளகா கூட போட்டுக்கலாம். எல்லாமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் சீரகம் கூட வந்து இஞ்சி கொஞ்சம் பூண்டு, ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டேன், கொஞ்சமாக இஞ்சி போட்டுட்டேன், அவ்வளோதாங்க. உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சாச்சு. சூப்பராக வருது. நல்லா பாருங்கள், மெது மெதுன்னு தோசை சூப்பராகவே வருது. ஏன்னா எப்பவும் ஒரே மாதிரியே சாதா தோசையே சுட்டு தரத்துக்கு இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக சுட்டு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் இன்றைக்கி வந்து வெள்ளை கொண்ட கடலை தோசை விகாஸ் தம்பிக்கு காலை டிஃபனு. விகாஸ் தம்பியோட லஞ்சு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து கீ ரைஸ் தாங்க செஞ்சேன். ஜீரா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, கீ ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜீரா ரைஸ் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியானது. அதுவும் ஒரு டம்ளர் பால் ஊற்றி செஞ்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குட்டி உருளைக்கிழங்க போட்டு அப்படியே தக்காளி பழம் போட்டு அப்படியே ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் இது நல்லாயிருக்கும், அதுக்காக. இது வந்து காலிஃப்ளவர். வெங்கடேஷ் பட் சார் செஞ்ச ரெசிபி இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது செஞ்சாக்க. அதான் அவனுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை தோசை டிஃபனுக்கு சட்னி, அவ்வளோதாங்க. இன்னைக்கு காலை டிஃபன் முடிஞ்சுது, லஞ்சும் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த டிஃபன் பாக்ஸோடைய லிங்க் வந்து எல்லாருமே எப்போ காட்டினாலும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் நான் வந்து இந்த ட்ரிப்பு வந்து இதனோட லிங்க் வந்து நான் மறுபடியும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அதெல்லாம் விளையாடுவார், பிடிப்பார் பால.
அவுத்துட்டு விளையாடுறா.
அவுத்து விட்டுனா பால் விடு.
கொடுக்க மாட்டேங்குதுடா,
அவுத்து விடவே இல்லை, அவுத்து விடணும். அவுத்து விட்டா போடுவார்.
கொடுக்க மாட்டேங்குதுடா பாலா.
ரொம்ப நாள் ஆச்சுல விளையாண்டு. போடுவார் பாலா, கொண்டு வந்து தூக்கிட்டு வந்துருவார்.
ஓ, பால் வர போர்டு வரா?
தூக்கிட்டு வந்து கையில கொடுத்துருவான்.
ஆஹா.
கொடு.
ஏண்டா இந்த பால் போடுறதுக்கு என்னண்டா சொல்லுவாங்க? பவுலரா?
ம்.
விகாஸ் சக்கரவர்த்தியோட பவுலர் யாருன்னா அப்பு தான். எங்க வீட்டில் வந்து எங்க வீட்டுக்காரும் என் பையனும் விளையாடுற மாதிரி சக்கரை வீட்டில் சக்கரையும் அவங்க அப்பும் விளையாடுறாங்க.
அவுத்து விட்டா அது தூக்கிட்டு வந்து கொடுத்துருவான் பாலா.
கேட்டை பூட்டிக்கிட்டு அவுத்துட்டு ரெண்டு பேரும் விளையாடுங்க, நாங்களாம் ஓடி போயிடுறோம் வெளியில.
வேணாம்.
பையனு தூக்கிட்டு போறா கையில. இன்னைக்கு காலையிலே கிளம்பி நாங்க குட்டப்பட்டிக்கு தாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். என்ன குட்டப்பட்டியில அப்படின்னாக்கா, நம்ம அன்பு தம்பி இருக்கா அப்படி இல்லைங்களா, அவர் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கா அப்படி. அது என்ன மீட்டிங் அப்படின்னாக்கா, ஆரோக்கியமே அவரவர் விருப்பம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் ஒரு மண்டபத்துல ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கா அப்படி. அதுல வந்து யார் பேச வராங்க அப்படின்னாக்கா, இருங்க நான் பார்த்து சொல்றேன் அது யார் பேச வராங்க அப்படின்னு.
மகி ராமலிங்கம்.
மகி ராமலிங்கம்னு சொல்லிட்டு அவர் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அங்கிருந்து அவர் தான் வந்து பேசுறதுக்கு வராரு. அவர் வந்து இந்த தொடு சிகிச்சை இருக்கு இல்லைங்களா, அது என்னன்னு சொல்லுவாங்க, சித்தா, அப்புறமேட்டு அந்த அக்குபஞ்சர், அதெல்லாம் வந்து நிறைய டிகிரி வாங்கியிருக்காரு.
சித்தா, அக்குபஞ்சர்.
அவர் தான் வந்து மீட்டிங்ல வந்து பேசுறதுக்கு வராரு. என்ன மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம சாப்பிட்டோமாக்கா நமக்கு நோய் தொந்தரவுங்கிறதே வராம இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும், நம்ம எப்படி நம்ம வாழ்க்கை முறை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் அவர் பேசுறதுக்கு வராரு. சரி, நாம தான் இதுக்கு மேல நம்ம எப்படி நம்ம என்னென்ன சாப்பிடணும், எப்படிலாம் எது எது சாப்பிட்டா நல்லது, எது எது சாப்பிட்டா கெட்டது அப்படிங்கறதெல்லாம் நாமளும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே சரி நானும் எங்க வீட்டுக்காரரும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அதனால வாங்க, அங்க என்னென்ன பேசுறாங்க, எதை பத்தி சொல்றாங்க அப்படிங்கறத நம்ம போய் பார்த்து கேட்டுட்டு வந்துடலாம். நம்ம அன்போடைய ஒய்ஃபும் வந்து இந்த தொடு சிகிச்சையை வந்து போய் ஒரு கோர்ஸாகவே முடிச்சுட்டு வந்திருக்கா அப்படி. அவங்களும் குட்டப்பட்டி தானுங்களா, அதனால் அந்த பொண்ணும் வந்திருந்தா அப்படி. அவங்க தான் வந்து சாரை வந்து வரவழைச்சி இந்த மீட்டிங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த இனிமேல் நாம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதா இருந்தால் நம்ம அன்புடைய ஒய்ஃபுக்கிட்டேயே போய் நம்ம வேணுங்கிற ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் நம்ம. எனக்கு அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷம்.
அப்படின்னு சொல்லுது. அடுத்து என்ன காரணம்னு சொன்ன கேட்டால், most of the disease because of your psychosomatic disorder. உன்னோட மண்டை தான், உன்னோட மனசு தான் காரணம், உன் நோய்க்கெல்லாம் காரணம்னு சொல்லுது. மனசு நோய் உண்டாக்குமா?
அதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு தான் சொல்றீங்க நீங்க. ஆனா மனசு தான் நோய் உண்டாக்குது அப்படின்னு சொல்லி இன்றைய விஞ்ஞானம் சொல்லுது. எல்லா நோய்க்கும் காரணம் 98%. அப்புறம் 2% தான் மிச்சம் இருக்குது, அதை விட்டுடுங்கிறான். 98% நோய்கள்.
உண்மையாலுமே அவர் பேசுனதை கேட்டனதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சிச்சு, நாம் சாப்பிட்டுக்கிறதெல்லாம் ஒரு விஷமான சாப்பாட்டை சாப்பிட்டுருக்குறோம் அப்படிங்கிறத. முக்கியமாக வந்து பால் வந்து நம்ம குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் மாவு ஐட்டங்களை வந்து எந்த ஒரு மாவு ஐட்டத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்னாரு. அப்படின்னா இப்போ ஆரியத்தை வந்து அந்த காலத்தெல்லாம் எங்கள் வீட்லேயுமே வந்து தண்ணியை உலைய வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை ஆரிக்கல்லில் போட்டு அரைச்சி அந்த மாவை உடனே அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு களி கிண்டுவாங்க. அதுதான் உண்மையான மெத்தேடு. அப்படி தான் வச்சுருக்கணும். நம்ம அரைச்சி ஒரு மாதம் 2 மாதம்லாம் ஸ்டாக் வைக்கவே கூடாது. அப்படி வச்சா அது ரொம்ப உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொன்னார். அது உண்மைதாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க வாழ்ந்தது, அவங்க செஞ்சது எல்லாமே வந்து மெடிக்கல் சார்ந்த ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு உண்மையாக தான் இருந்திருக்குது. அதெல்லாமே அவங்க அனுபவிச்சு தான் செஞ்சுருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருந்திருக்குதுங்க. ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணுறோம், கடைங்களில் விற்கிற பேக்கெட்டில் விற்கிற மாவுங்களை வாங்கிட்டு வந்து தான் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். அது ஆரி மாவாக இருக்கட்டும், கம்பு மாவாக இருக்கட்டும், எல்லா மாவுமே நம்ம ஹெல்த்தாக சாப்பிட்றோங்கிற பேரில் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். அப்படிலாம் சாப்பிடவே கூடாது. அது அப்பயே அரைச்சி நீங்கள் அன்றைக்கே யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னார். எங்கள் வீட்லேயுமே வந்து ஒரு படி மாவு தான் கொண்டு போய் ஆரியத்தை அரைச்சிட்டு வருவோம். கம்பு மாவாக இருந்தாலும் அவ்வளோதான் அரைச்சிட்டு வருவோம். கம்மியாக தான் அரைச்சிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த மீட்டிங்கில் பார்த்த வரைக்கும் எனக்கு அது ஒன்று புரிஞ்சிக்கிச்சு, கம்மியாக அரைச்சி அப்பயே யூஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிச்சு. ரெண்டாவது பால் வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். இது 2 பாயிண்ட்டுமே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இது மாதிரி வந்து நிறைய கருத்துக்களை சொன்னார். நம்ம எது எது தப்பு செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத இவர் மீட்டிங் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இவர் வந்து திருப்பூருக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் வரதா சொன்னா அப்படி அன்பு. அதனால் கட்டாயமாக நான் இவரை போய் ஒரு ட்ரிப் சந்திச்சுட்டு வரணும் அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ தான் நாம் வந்து என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், எது எது வேணாங்கிறத நம்ம சாப்பிட்ருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நமக்கு அடுத்து வர தலைமுறையாவது இனிமேல் ஒழுங்கான முறையில் நம்ம வழி நடத்தணும் இல்லைங்களா? அதுக்காகவே நான் அவரை போய் சந்திச்சுட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நிறைய கதைகளும் சொன்னாருங்க. நடந்த உண்மை சம்பவங்களை நிறைய சொன்னார். அதெல்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே நம்ம ஒரு தலைவலி அப்படின்னாலே ஒரு மாத்திரை எடுத்து குடிச்சிக்கிறோம் நாம். நான் அதுவும் மெயினாக மாத்திரையை குடிச்சிக்குவேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத இந்த மீட்டிங் மூலியமாக நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனி அடுத்தடுத்து நான் அவரை போய் சந்திச்சுட்டு நம்ம எப்படி எப்படி சாப்பிடணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமாக கட்டாயமாக நான் உங்களுக்குமே அதெல்லாமே சொல்கிறேங்க.
இன்னைக்கு வந்து இந்த வீட்டுக்கு சைடில் இருக்கிற இந்த பக்கம் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். பாருங்க, ஓரளவுக்கு எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து சிறுகீரை தான் இன்னைக்கு பொரியல் பண்ணலான்னு. நல்லா தலை தலைன்னு சூப்பராக இருக்குதுங்க. இதுவுமே நான் பறிச்சுட்டு காம்பை தான் நட்டு வச்சேன், அதுதான் நல்லா வந்திருக்குது. அந்த பக்கத்தில் இருக்கிறது பூ பூத்துருச்சு. எப்பவுமே கீரை வந்து பூ பூக்கிறதுக்கு முன்னையே நம்ம வந்து பறிச்சு வச்சிடணும், அது எந்த கீரையாக இருந்தாலும். அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த கீரையை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த ட்ரம் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டோம். கொஞ்சம் விதைகளை போட்டு விடலாம் அப்படின்ட்டு. கீரை பாருங்களேன், அழகா இருக்குது, பார்க்கவே அப்படியே செலு செலுப்பா இருக்குது அப்படியே. எனக்கு இந்த கீரை ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆட்டு ஈரல் மாதிரி இருக்கும் இந்த கீரை பொரியல். அதுக்காகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். திலகா, இந்த பூ பூத்ததையும் பறிச்சிரு, கட் பண்ணிட்டுனா புதுசாக துளிர் வரும், அதனால பறிச்சிரு. இது எல்லா ட்ரம்மையுமே காலி பண்ணிட்டேங்க. காலி பண்ணி எல்லாம் கொத்தி விட்டுருக்கேன். கொஞ்சம் எருவு போட்டுட்டு இதில் எல்லாத்துலேயும் விதை போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னாக்கா நம்ம காட்டுக்குள்ளார கொத்தி விட்டு விதை போட்டோம் இல்லைங்களா, அப்படியே தொடர்ந்து வெறும் மழையேங்க. நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய மழை பெஞ்சு மழை பெஞ்சு எல்லா விதையும் வீணாக போயிடுச்சு. சரி, அதனால நம்ம ட்ரம்மிலேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப்பாக இப்போ நான் ட்ரம்மில் போட போகிறேன். வேறு வழியே இல்லை, என்ன பண்ணிட்டோம். சுத்தமாக கிள்ளிட்டா. இப்போ இதில் இருக்கிறதும் பறிச்சிடலாம். ஓகே விகாஸ் தம்பி இப்போ சாயந்தரமாக வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இவருக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும். என்ன ஸ்நாக்ஸ் இப்போ செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, என்னத்தை ஊதி ஊதி சாப்பிட்றானாக்கா லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கெட்டை.
இது வந்து எறும்பு ஏற்றிட்டீங்கன்னு சொல்லுங்க.
எறும்பேறி போச்சு. ஆமாம், பேக்கெட் பிரித்தேன், அது வந்து உடனே எறும்பேறிச்சு. அதை ஊதி ஊதி எடுக்கிறாரு எறும்பை. இப்போ அவனுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸு, டக்குன்னு செஞ்சிடலாம்.
என்ன?
கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது அவுளில் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியானதுங்க. கொஞ்சம் நெய் விட்டு அது கொஞ்சம் அவுள் சேர்த்திக்கலாம்.
கொஞ்சமெல்லாம் நெய் விடாதீங்க.
நீங்கள் சிகப்பு அவுள் இருந்தாலும் சேர்த்திக்கங்க, வெள்ளை அவுள் இருந்தாலும் சேர்த்திக்கங்க. அவுள் மொத்தத்தில் ஏதோ ஒரு அவுள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா லைட்டாக வறுத்து விடலாம். குட் பாய்.
இருங்க.
அவ்வளோதான். இந்த அவுளில் வந்து நம்ம பாருங்க தேங்காய் திருகி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திக்கலாம்.
அடுத்ததாக நாட்டு சர்க்கரை.
பாகு
நாட்டு சர்க்கரை
தண்ணியில் கலந்தது பாகுன்ட்டேன்.
நாட்டு சக்கரையில் ஒரு டம்ளர் தண்ணி கலந்து அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அவ்வளோதான். அதை ஊற்றி அப்படியே அதை கிளறி விட வேண்டியதாங்க. இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்தில், ஏன்னா நம்ம வறுத்து தானே போட்டிருக்கோம், அந்த அவல் வந்து இதில் நல்லா ஊறிடும். ஊறி அப்படியே பொல பொலன்னு வந்துடும் பாருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் பாருங்க, நல்லா அப்படியே பொல பொலன்னு வந்துடும். வந்தது நான் காட்டுறேன்.
கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. அடுத்ததாக வந்து திராட்சை முந்திரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அது கூட எள்ளும் வறுத்து வச்சுருக்கேன். சரியா? எள்ளு எள்ளு இது திராட்சை முந்திரி எள்ளு, அவ்வளோதான்.
கருகு விட்டாங்கன்னு நினச்சிக்காதீங்க, எள்ளுது.
ஆமாம், இது வந்து திடீர்னு நம்ம செஞ்சு சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸு. அவுளில் எப்பவுமே தேங்காய் திருவி கொட்டி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டோமாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி?
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துறேன்.
ம்.
அவ்வளோதாங்க, நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆனாக்கா போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். உண்மையிலுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா இனிப்பாக செம்ம சூப்பராக இருக்குது. இதில் போட்டிருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தான பொருள். அதனால் ஈவினிங் டைமில் சும்மா நமக்கு எதுவும் செய்யறதுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துருங்க.
ஏற்கனவே நான் அவ்வளோ அழகாக இருக்கேன், லைட்டு போட்டு எடுக்கிறீங்க.
தம்பியோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சமோசா இது செஞ்சேன், என்ன ஸ்ப்ரிங் ரோல் செஞ்சுருந்தேன். அந்த ஏன்னா மீதி ஷீட் இருந்துச்சு இல்லைங்களா, அது வச்சுருந்தா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஸ்ப்ரிங் ரோல் செஞ்சுட்டேன். அது கூட இன்றைக்கி அவல், இது ரெண்டு தான் இன்றைக்கி விகாஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ். நல்லா சூடாகுதுதானே தம்பி? சூப்பராக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி செஞ்சு இது கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லை கண்ணு? கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு சாப்பிட்டாக்கா செஞ்சிடலாம்டா,
ம். இது மோமோஸ் கூட வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். மோமோஸ்க்குள்ள சாக்லேட்லாம் வச்சு கொடுக்குறாங்க, இது வச்சு சாப்பிட்றதுக்கு என்ன?
ம். ம்.
ஓகே, சாப்பிடட்டும். அடை தோசைக்கு தாங்க ஊற வைக்கலான்னு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் என்னென்ன போட்டு ஊற வைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இந்த அடை தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அளவு அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுலேயே பாதியாக கூட கம்மியாக எடுத்துக்கங்க. நான் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஆட்டி கொஞ்சம் கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அளவு ஜாஸ்தியாக ஊற வைக்கலாம் அப்படின்ட்டு, அதனால தான் உங்களை பாதியாக எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ துவரம் பருப்பு வந்து ஒரு 2 டம்ளர் எடுத்துக்கலாம். 2 டம்ளர் போட்டுக்கலாவா? பச்சரிசி 1 டம்ளர். எல்லாமே நம்ம ஒரே குண்டாலே போட்டு ஊற வச்சிடலாம். அடுத்ததாக வந்து கடலப்பருப்பு ஒரு அரை டம்ளருக்கு போட்டோமாக்கா போதும். போதும். அடுத்ததாக வந்து மசூர் தால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாருங்க ஆரஞ்சு கலர் இருக்கு இல்லையா, அது வந்து 1 டம்ளர் போடணும். என்கிட்ட வந்து இவ்வளோ தான் இருக்குது, அதனால் இருக்கிறத அப்படியே போட்டுறேன். ஓகே, அரை டம்ளர் தான் இருக்குது. நான் அரை டம்ளர் போட்டேன், ஆனால் 1 டம்ளர் போடணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இருக்கிற அதுக்கு தக்கன போட்டுக்குங்க. அடுத்ததான் வந்து பாசிப்பருப்பு 1 டம்ளர் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், எல்லாமே கொட்டி விட்டுறேன். கூட வந்து ஒரு 4 வரமிளகாய் சேர்த்திக்குங்க. ஒரு 4 இல்லை, இதுக்கு தக்கன ஒரு 5-6 வரமிளகாயை சேர்த்தி விட்டுருங்க. அதுவும் சேர்ந்து ஊறட்டும். இப்போ இது இப்போ உப்பு போடாத, இது நல்லா கழுவிட்டு ஊற வைக்கும் போது இந்த வரமிளகாயும் சேர்த்தி போட்டு ஊற வச்சிரு. இது நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, உப்பு, இது மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் அரைக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லாவே பருப்புலாம் பெருசு பெருசாக ஊறிடுச்சு. இப்போ மிளகாய் நல்லா ஊறி இருக்குது. மிளகாய், இந்த பருப்புங்க, அது கூட வந்து இஞ்சி, சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். அவ்வளோதாங்க, அடைப்பருப்புக்கு ஆட்டிட்டேன். இப்போ நம்ம இதில் கலக்க வேண்டியதெல்லாம் நான் என்னென்ன போடுறேங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பூண்டு வந்து சாப்பரில் போட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். அந்த பூண்டையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம சோம்பு போட்டு ஆட்டியிருக்கிறோம், அதனால் சீரகமும் போட்டோமாக்கா ரெண்டும் போட்டு ஒட்டுக்கா செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் உப்பு போட்டுட்டேன் ஏற்கனவே ஆட்டும் போது, அதனால் நான் உப்பு போடலை. நீங்கள் ஆட்டும் போது உப்பு போடலின்னா இப்போ போட்டுக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ நான் போட வேண்டிய எல்லாத்தையும் போட்டேன். நல்லா கலந்துட்டு நம்ம வந்து அடை தோசை சுட வேண்டியதுதாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கூட கலந்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தாலும் தூவிக்கலாம். நம்ம கட் பண்ணி அது கூட சேர்த்திக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இப்போ இல்லை, அதனால் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்திக்கங்க. இப்போ நம்ம அடை தோசை சுட்டுடலாமா? மெயினாக போட வேண்டியதை போடாம விட்டுட்டேனே. பெரிய சைஸு பெரிய வெங்காயம் நல்லா சாப்பரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ தண்ணி போட்டு கலந்துக்கலாம் நல்லா. இப்போ சூப்பராக மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா சன்னமாகவே நம்ம தோசை சுடலாம். அடை தோசை மாதிரியே இருக்காது உங்களுக்கு, பார்த்தீங்களா? நல்லா நீங்கள் மொத்தமாக சுடணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம நார்மல் தோசை சுடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்கும். அடை தோசை பிடிக்காது அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்களாம் கூட இந்த மாதிரி நீங்கள் அடை தோசை சுட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம கல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான் எண்ணெய் தான் விட போகிறேன், சரிங்களா?
ஒரு வீடியோ 50
பேசாத. அவ்வளோதாங்க, சூப்பராக இப்போ வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொண்டு போய் விகாஸ் தம்பி கொடுத்துடலாம். ரெடியாக பசிக்குது பசிக்குதுன்னு உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டோமாவே வயிறு அப்படியே ஃபில்லிங் ஆயிரும். ஏன்னா பருப்பு தானே போட்டிருக்கிறோம், அதனால் சூப்பராக இருக்கும்.
நல்லா சட்னி வச்சு
இந்த சீரகம் சோம்பு போட்டதுனால நமக்கு வந்து இந்த பருப்பு அடை வந்து ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரிப் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்க்கவே எச்சி ஊறுது.
<laughs> இன்னைக்கு விகாஸ் வித்தியாச வித்தியாசமா தோசை சாப்பிட்டுக்கிறான்.
ஆமாம், ஒரு மாசமா தக்காளி தோசை,
பச்சை தோசை,
செட் தோசை, ஏதோ ஒரு தோசை
இன்னைக்கு ஒரு தோசை வித்தியாசமா சுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டியா? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. கம்பு தோசை
அது என்ன தோசை? அது என்ன தோசைன்னு தெரியுமா? நல்லா இருந்துச்சு தானே டேஸ்ட். அப்பாவே கேட்டார் என்ன தோசை நல்லா இருக்குதுன்னு. வெள்ளை மூக்குக்கடலை தோசை சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்ன தம்பி
லைக் பண்ணுங்க, மறக்காம kaakaikutom subscribe பண்ணிடுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய். இப்படி தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. பாய்.
<laughs>